வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய டீசல் கார்களில் ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான டீசல் கார் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ப்ரைஸும் வந்து ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் இருக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும், சேஃப்டி வைஸும் வந்து நல்லாயிருக்கும், நிறைய ஃபீச்சர்ஸும் பார்த்திங்கன்னா இந்த காரில் வந்து இருக்குது. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி டாட்டா நிறுவனம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து Tiago மற்றும் Tigor இந்த ரெண்டு கார்களுக்குமான விலையை பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியும் அடுத்து பார்த்தோன்னா ரெனால்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்ததாக அப்கமிங்கில் வந்து ஒரு டஸ்டர், அந்த டஸ்டர் காரை வந்து போரியல் அப்படிங்கிற ஒரு பேரில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் மல்டிபிள் டைம்ஸ் வந்து அந்த காரை வந்து டெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தயார் நிலைக்கு அந்த கார் வந்து வந்திருக்கு. அந்த காரில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ், என்ன மாதிரி இன்ஜின், இதை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் ஃபைனலாக எடுத்துக்கிட்டோன்னா ஹுண்டாய் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டே அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக வந்து ஹுண்டாய் கார்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபீச்சர் இருக்க கார்கள் தான் அதிகமாக வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன ஃபீச்சர் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்துக்கிட்டோன்னா டீசல் கார், அது வந்து எந்த கார் அப்படின்னா டாடா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஆல்ட்ராஸ். ஆல்ட்ராஸ் வந்து நமக்கு வந்து பெட்ரோல்லையும் கிடைக்குது, சேம் டைம் வந்து டீசல்லையும் வந்து கிடைக்குது. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா இப்போ நம்ம பெட்ரோல் மாடல் பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சத்தில் ஆரம்பித்து பதினொன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. டீசல் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்தில் ஆரம்பித்து பதினொன்று புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. இப்போ ஜென்ரலாக டீசல் கார் வந்து யாருக்கு வந்து சூட் ஆகும் அப்படின்னா டெய்லி அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு டீசல் கார் வந்து சூட் ஆகும். பெட்ரோலோட கம்பேர் பண்ணுறப்ப டீசல் வந்து நமக்கு அதிகமான மைலேஜ் கொடுக்கும். சேம் டைம் வந்து மெயின்டெனன்ஸும் வந்து டீசலில் அதிகமாக இருக்கும். ஆனால் அதிக தூரம் நம்ம டெய்லி கார்லேயே சுற்றுறோம் அப்படின்னா பெட்ரோலோட டீசல் வந்து பெட்டரான ஒரு ஆப்ஷன் தான். அந்த மாதிரி இப்போ இந்த ஆல்ட்ராஸில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஜின் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ இன்ஜின் பொறுத்த வரைக்கும் நமக்கு பெட்ரோல் இன்ஜின்ல இருக்குது. One point two litre petrol engine வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜியும் வருது. டீசல் இன்ஜின் எடுத்துக்கிட்டோன்னா one point five litre diesel engine வந்து கொடுக்குறாங்க. எல்லா பவர் ட்ரெயின்லையுமே நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து பர்டிகுலராக diesel engine one point five litre diesel engine எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொண்ணூறு பிஎஸ் பவரையும் இரநூறு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மைலேஜ்னு பார்த்தோன்னா இருபத்தி மூணு புள்ளி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அதே மாதிரி லோ எண்ட் டார்க்கும் இந்த ஆல்ட்ராஸ் காரில் வந்து டீசெண்டாக வந்துருக்கும். டிசைன் வைஸ் லுக் வைஸுமே கார் வந்து நல்லாயிருக்கும். ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. ஏழு இன்ச்சில் வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுக்குறாங்க. சன்ரூஃப் வசதி வாய்ஸ் கமாண்டோடு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி fast charging, wireless mobile charger வந்து கொடுக்குறாங்க. இந்த வசதி வந்து இருக்குது. அதேமாதிரி பதினாறு இன்ச்சில் நமக்கு வந்து மிஷின் கட் அலாய் வீல் கொடுக்குறாங்க. எல்இடி ஃபாக் லைட் வரும். ஆம்பியன் கேபின் லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. ரியர்லையும் ஏசி வென்ட்ஸ் வந்து வரும்.
புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஸ்டாப் வந்து கொடுக்குறாங்க. முந்நூற்றறுபது டிகிரி கேமரா கொடுக்குறாங்க. கனெக்டட் எல்இடி லைட் பார் வந்து ரியரில் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி காரை வந்து நல்லா அழகுபடுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக டுவல் டோன் பெயிண்ட் ஸ்கீமும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதை தாண்டி இந்த காரை பற்றி சொல்லணும்னா இது வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் வாங்கின ஒரு கார். அதனால தான் இப்போ இந்த காரோட மைலேஜும் நமக்கு வந்து நல்லாயிருக்கு, டிசைனும் நல்லாயிருக்கு, ஃபீச்சர்ஸும் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸும் வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா டாட்டா வந்து டிகார் மற்றும் Tiago ரெண்டு கார்லையுமே வந்து ப்ரைஸ் ஹைக் வந்து கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் விலையை வந்து உயர்த்திருக்காங்க. முதல்ல வந்து Tiago எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டியாலோ டியாகோவில் வந்து நிறையா வேரியண்ட்டில் வந்து விலையை வந்து உயர்த்திருக்காங்க. X Z manual transmission, X Z A, X Z I C N G, X Z A I C N G இந்த வேரியண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தாயிரம் ப்ரைஸ் வந்து உயர்த்திருக்காங்க. இப்போ புதிய ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஏழு புள்ளி முப்பது லட்சத்துலேருந்து எட்டு புள்ளி எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் இந்த கார் வந்து விற்பனை விற்பனையில் இருக்குது. அடுத்து வந்து நம்ம டிகார் டிகார் அப்படிங்கிறது Tiago பேஸ் பண்ண செடான் டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. இந்த மாடலுக்கும் வந்து பத்தாயிரம் விலையை வந்து உயர்த்திருக்காங்க. ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா எக்ஸ்எம் மற்றும் எக்ஸ்இசட் ப்ளஸ் இந்த ரெண்டு மாடலையும் ப்ரைஸ் வந்து உயர்த்தலை, சேம் ப்ரைஸ் தான். பட் இதை தாண்டி இருக்கக்கூடிய எல்லா வேரியண்ட்லையுமே பத்தாயிரம் விலையை வந்து உயர்த்திருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவில் எடுத்துக்கிட்டோன்னா செடான் டைப்பில் வரக்கூடிய கார்கள் வந்து ரொம்ப கம்மி தான். அதில் இது வந்து ரொம்ப காம்பாக்டான செடான் டைப்பில் வரும். நமக்கு ஹுண்டாயில் இருக்கக்கூடிய ஆரா, ஹோண்டா அமேஸ், மாருதி டிசைர் இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கார் தான் டிகார். அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா ரெனால்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா டஸ்டரை திரும்ப விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறதா சொல்லிகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து டெஸ்டிங் நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து கார் ரெடி ஆயிருச்சு. இந்த வருஷம் ஃபெஸ்டிவல் டைமில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திரும்ப டஸ்டர் அப்படிங்கிற பேரில் கொண்டு வருவாங்களா, அப்படி இல்லைன்னா வந்து போரியல் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து சொல்கிறாங்க. மேபி அந்த கா அந்த நேம்லையுமே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. திரும்பவும் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் டிசைன் வைஸ் வந்து என்ன மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த காரில் வந்து நமக்கு ஃப்ரண்ட்லேயும் சரி ரியர்லையும் சரி பம்பர்ஸ் வந்து ஒரு சங்கியான டிசைனில் வந்து கொடுக்குறாங்க. கிளாடிங் எல்லாமே சுற்றிலுமே கார் முழுக்க வந்து நமக்கு வந்து திக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. எல்இடி டிஆர்எல் கொடுக்குறாங்க. ஹேண்டில் டோர் ஹேண்டில் வந்து புல் டைப்பில் ஃப்ரண்ட் டோரில் கொடுக்குறாங்க. அதுவே ரியரில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து நமக்கு பி பில்லரில் மவுண்ட் ஆகி வர மாதிரி ரியரில் வந்து கொடுக்குறாங்க. ஸ்பாய்லர் வந்து கொடுக்குறாங்க. அதுமாதிரி ரூஃப் ரெயில் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் அந்த டஸ்டர் கார்லேயே வந்து ரூஃப் ரெயில்லாம் காரை வந்து செம்மையாக காட்டும். ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்தை திரும்பவும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி டைமென்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபது எம்எம் லென்த்து வந்து கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பத்து எம்எம் வித்து வந்து கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி பத்து எம்எம் ஹைட் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு எம்எம் வீல் பேஸ் வந்து இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கார் பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ மூணு ரோ ஆப்ஷனில் வந்து நமக்கு வந்து வருது. ரெண்டு ரோ ஆப்ஷன், அதாவது அஞ்சு பேர் போகிற மாதிரி போகிற மாதிரி சீட்டிங் கான்ஃபிகரேஷன்லையுமே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் கார் மாடலாக தான் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய சேஞ்ச் வந்து இன்ஜினில் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நமக்கு one point two litre turbo petrol engine strong hybrid சிஸ்டத்தோடு வந்து வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டு ஆப்ஷனுமே இந்த காரில் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நமக்கு இன்டீரியராக இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோன்னா பத்து புள்ளி ஒரு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இருக்கும். பத்து இன்ச்சில் வந்து fully digital instrumental cluster, wireless Apple CarPlay, Android Auto வசதி, பனரோமிக் சன்ரூஃப் வசதி வசதி automatic climate control, premium Arkamys sound system வந்து வரும். லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜியும் இந்த காரில் வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்கிறாங்க. அதாவது அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் மற்றும் லேன் கீப் அசிஸ்ட் இதெல்லாம் வந்து மேஜராக நமக்கு வந்து வந்துடும். அதேமாரி அட்ஜஸ்டபுள் டிரைவர் சீட் வசதி வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பவர்டு டெயில் கேட்டும் வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு வந்து செவன் சீட்டர் மாடலாக இந்த கார் விற்பனைக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஹுண்டாயில் இருக்கக்கூடிய Alcazar, Tata Safari, Mahindra X U V seven hundred இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஆல்ரெடி இருந்த ஒரு காரை வந்து அப்படியே பேஸ் பண்ணி தான் கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா வந்து டாசியா அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து ரெனால்டு குரூப்பு கீழே தான் வந்து வரும். அந்த டாசியாவில் வந்து பிக்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு கார் வந்து இருந்துச்சு. அந்த பிக்ஸ்டரை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து கொஞ்சம் மாற்றி தான் நம்ம இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. பட் ஆல்ரெடி வந்து டஸ்டருக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. அதனால வந்து இப்போ இந்த கார் திரும்ப ரீலான்ச் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு ரெனால்ட் வந்து நம்புகிறாங்க. ஃபைனல் அப்டேட் வந்து ஹுண்டாய் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பதினோரு லட்சத்துக்கும் மேலே இந்த ஒரு ஃபீச்சர் இருக்கக்கூடிய ஒரு காரை தான் வந்து விற்பனை பண்ணியிருக்கதா வந்து சொல்கிறாங்க. அது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சன்ரூஃப் வசதி இருக்க ஒரு காரை தான் இப்போ வந்து பெரும்பாலான கஸ்டமர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் பதினோரு லட்சத்துக்கு மேலே, அதாவது வந்து நமக்கு இப்போ ரீசெண்ட் டைமாக எடுத்தால் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் ஆறு மாதத்தை எடுத்துக்கிட்டோன்னா ஹுண்டாய் விற்பனை பண்ண கார்களில் ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் கிட்ட பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் பொருத்தப்பட்ட கார்களை தான் வந்து யூஸ் ப வாங்கியிருக்காங்களாம் கஸ்டமர்ஸ். அப்போ வந்து இந்த சன்ரூஃப் மாடலுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு டிமாண்ட் வந்துச்சு, ஏன் கஸ்டமர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்கன்னா காருக்கு வந்து அழகாக இருக்கும். இன்னொரு டைம் வந்து சன்ரூஃப் இருக்க கார்கள்லாம் குழந்தைங்க வந்து ஆசைப்படுவாங்க. இன்னொரு டைம் எப்படி வந்து பிராண்டால் கொடுக்க முடியுது அப்படின்னா இந்தியாவிலே வந்து சன்ரூஃப்லாம் வந்து தயாரிக்கிறாங்க. அதனால் கம்மியான பட்ஜெட் கார்லையுமே கொடுக்க முடியுது. முன்னாடிலாம் வந்து சன்ரூஃப் வந்து ஒரு காஸ்ட்லி காரில் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வரக்கூடிய காரில் மட்டும்தான் இருக்கும். பட் இப்போ வந்து சன்ரூஃப் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறையா கார்கள் வந்து கொடுத்துட்றாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்லையுமே கொடுக்குறாங்க. இப்போ ஹுண்டாயிலே எடுத்துக்கிட்டோன்னா மொத்தமாக அவங்க பதினாலு மாடல் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து பன்னெண்டு மாடலில் வந்து சன்ரூஃப் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒரு பேஸ் மாடல், ரொம்ப ஒரு பேஸ் எண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் காரில் மட்டும்தான் சன்ரூஃப் வசதி வந்து கொடுக்கறதில்ல. மீதி இருக்கக்கூடிய எல்லா கார்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வந்து சன்ரூஃப் வசதி வந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து இதை வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்தியாவில் வந்து முன்னாடி தான் விலை கம்மியான கார்கள் பக்கம் மக்கள் போனாங்க. பட் இப்போலாம் வந்து வாங்குற காரில் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்கணும், சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு விஷயம் வந்து காட்டுது. நன்றி.